2016 பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பிஜேபி தான் வந்துட்டு அதிமுக கட்சி வளர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்தது, ஒரு நன்றிகரமாக தான் செஞ்சுட்டு இருக்காங்கன்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி தினந்தோறும் ஒவ்வொரு கதையாக விடுறார். அவர் கதை சொல்கிறாருன்றது ஏற்கனவே அண்ணாமலை சொல்லி இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி சொன்ன கதையெல்லாம் ஏற்கனவே அண்ணாமலையுடைய பேட்டியை எடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை என்ன சொன்னாருன்னு தெரியும். நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் அவங்க கூட்டணி இல்லாமல் போனாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பார்த்து நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், உங்களை காப்பாற்றின பிஜேபியோடு நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் கூட்டணி இல்லாமல் போனீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு விளக்கம் சொல்லுவார் அவர்.
சார், இப்ப செங்கோட்டையன் வந்து அதிமுக வந்து ஒருங்கிணைக்கும் முயற்சி எடுத்தாரு. அவர் போய் தனியா அமித்ஷா சந்திச்சு வந்தார். இப்ப திரும்ப EPS தனியா அமித்ஷா சந்திக்க போகிறாரு. இது அதிமுக உட்கட்சி பூசல் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
டெல்லியில் இருப்பவர்கள் ஆட்டி படைக்கிறார்கள் என்பதற்கு செங்கோட்டையன் ஒரு தலையாட்டி பொம்மையாக இருக்கிறார் என்று தான் தெரிகிறது. அதிமுகவில் வந்து அது ஒன்றும் புதுசு இல்லை. ஏற்கனவே வந்து அதிமுகவில் இருக்கிற ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொருத்தரையும் பார்த்து இது அடிமை இயக்கம் அடிமை இயக்கம்னு சொல்லின்னுக்கிறாங்க. அதில் கொஞ்சம் தெளிவாக சொன்னவர் அண்ணாமலை. அண்ணாமலை சொன்னார், எடப்பாடி பழனிசாமி எப்படி அடிமையானார், ஓபிஎஸ் எப்படி ஆனார், தினகரன் எப்படி ஆனாருன்னு தெளிவாக சொன்னார். ஆமாம், அதால் வந்து அது அடிமை இயக்கம். அது அடிமை பெண் படத்தில் எம்ஜிஆர் நடித்தது மாதிரி இப்போ இவங்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து டெல்லிக்கு அடிமையாக இருக்கிறாங்க.
சார், விஜய் தொண்டர்களை வந்து கட்டுப்பாடோட வச்சிடல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு திமுகவினுடைய அமைச்சர்கள் வந்து தொடர்ந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஒவ்வொரு கட்சியிலையும் அந்த தொண்டர்களை முறைப்படுத்தி வைத்துக்கொள்வது அந்தந்த தலைமை பண்புள்ள அத்தனை கட்சிகளிலும் இருப்பவர்கள் அதை முறைப்படுத்தி வைத்துக் கொள்வார்கள். தலைமை பண்பு இல்லை என்று சொன்னால்தான் அதை முறைப்படுத்த முடியாமல் போகும் என்பது எல்லாரும் அறிந்தது. அந்த அறிந்த செய்தி தான் நீங்களும் கேட்கிறீர்கள்.